போறீங்களா? அங்க மக்களை பாக்குறீங்களா? நம்ம நம்ம கட்சிக்காரங்களை பாக்குறீங்களா? அவங்களுக்கு தனித்தனியா உட்கார வைக்கிறீங்களா? அந்த விஷயம் நடக்குதுங்களா?
நடக்குதுங்க. எங்களுக்கு வந்து இப்போ மண்டல தலைவர் மூலியமாக ஆலோசனை பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்தில் எந்திரிச்சு ஒரு விசிட்டு போயிட்டே இருப்போம்.
ம் ரெண்டு பேரும் வாக்கிங் ஒண்ணா போறீங்களா?
குறிப்பாக தொகுதிக்குள்ள இல்லை இல்லை,
இல்லையா?
நான் நாலு மணிக்கு போயிடுவேங்க, அவர் அஞ்சு மணிக்கு போவார். அதனால்
ஏங்க ஒரு மணி நேரம் லேட்டா போறீங்க?
அதனால் அது பார்த்து பார்த்துக்கிட்டு அன்னாடும் பார்த்துட்டு தான் இருக்கிறோமுங்க.
ஓகே,
இந்த மா அப்புறம் இது உங்களுக்கு கீழே வந்து செயலாளர் ஒரு லேடிஸை போட்டிருக்கிறாங்க, ராஜேஸ்வரின்னு. அவங்களும் வந்து அந்த லேடிஸ் சம்மந்தப்பட்டவங்க இவங்களை எல்லாம் பார்ப்பாங்க.
இது ஒரு பூத்து. இன்னும்
இன்னும் மொத்தம் எனக்கு ரெண்டு பூத்துங்க அடிப்படையாக வந்திருக்கிறாங்க.
ஆள் வந்து
எழுபத்தி ஏழு எண்பத்தி நாலு நூற்றி மூணு.
இல்ல இல்ல பரவாயில்ல. நான் என்ன பேர் வந்தாங்க?
ஒரு இருபது பதினஞ்சு பேர் வந்தாங்க.
பதினஞ்சு பேர் வந்தாங்களா? பரவாயில்லையே. என்ன மாதிரி பேசுவீங்க?
கட்சியை பற்றி பேசினா வேற ஒன்றும் இல்லைங்க.
என்ன பேசுவீங்க?
கட்சியை பற்றி பேசினாங்க. அப்புறம் எலெக்ஷன்
கட்சியில யார் இருக்கிறாங்க, எத்தனை தலைவர் இருக்காங்க, எந்த தலைவர் பின்னால எத்தனை பேர் இருக்காங்க?
இல்லை.
வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது மிக முக்கியமான தேர்தல். பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சிக்காக மட்டுமல்ல, தமிழகத்துல இருக்கணும், நேர்மையானதா இருக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி தமிழகம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்றம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மக்களோட மனசு மாறி இருக்கு. இப்ப திருப்பூர் தெற்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு நல்ல சாதகத்தை கேந்திர பொறுப்பாளர்கள் எல்லாருமே சுற்றுப்பயணம் வந்து போறாங்களா? குறைஞ்சபட்சம் அவங்களோட பூத்துகளுக்குள்ள போறாங்களா? யாராவது ஒரு சக்தி கேந்திர பொறுப்பாளர் எந்திரிச்சு நான் வாரத்துக்கு இவ்வளவு நேரம் கொடுக்குறேன், நான் பூத்துக்குள்ள போறேன், என்னோட அனுபவம் இது. இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலேயும் சுற்றுப்பயணம் செய்து அந்த தொகுதியினுடைய நிலவரங்களை எல்லாம் சந்திப்பதற்காக கட்சியினுடைய நிர்வாகிகளை நியமித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எனக்கு திருப்பூர் தெற்கு தொகுதியினுடைய சுற்றுப்பயண பொறுப்பாளராக கொடுத்ததன் காரணமாக இன்று திருப்பூர் வந்திருக்கிறேன். இந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் என்பது தேர்தலுக்கு எந்த அளவிற்கு அந்த தொகுதி தயார் நிலையில் இருக்கிறது, அந்த தொகுதியினுடைய சாதகமான அம்சங்கள் என்ன, வெற்றியடைவதற்கு அங்கு பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் என்னவெல்லாம் இருக்கிறது, கூட்டணி கட்சிகளோடு இணைந்து நாம் எப்படி பணியாற்றுவது, மக்களுடனான தொடர்புகளை எப்படி மேம்படுத்திக் கொள்வது, எல்லாவற்றிற்கும் மேலாக தேர்தல் பிரச்சார காலத்தில் எவ்வாறெல்லாம் நம்முடைய பணிகளை மேற்கொள்வது என்பதெல்லாம் குறித்து ஒவ்வொரு தொகுதியிலேயும் இந்த மாதிரியான தலைவர்களுடைய கூட்டங்கள், சுற்றுப்பயணம் நடந்துட்டு இருக்கு. இது சிலதெல்லாம் ஃபார்மலா நடக்கும், சிலதெல்லாம் இன்ஃபார்மலா நிர்வாகிகளோட சந்திக்கிறது, தனிப்பட்ட முறையில பேசுறது, முக்கிய ஆளுமைகளை வந்து அந்தந்த பகுதிகளில் சந்திக்கிறது. அதே போல மக்கள் பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு தேர்தலுடைய வாக்குறுதிக்காக, நம்மளோட மேனிபெஸ்டோ தேர்தல் அறிக்கைக்காக அந்த தொகுதியினுடைய முக்கிய பிரச்சனைகளை வந்து சேர்ப்பது, அந்த தேர்தல் அறிக்கை குழுவிற்கு இந்த தொகுதியினுடைய என்னவெல்லாம் மக்கள் பிரச்சனைகள், எதிர்பார்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த சுற்றுப்பயணம் வந்து எங்களுக்கு உதவி செய்யுது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நல்ல ஆதரவான சூழல் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அதே போல இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த தெற்கு தொகுதியும் கூட நல்ல வாக்குகளை பெறக்கூடிய ஒரு தொகுதி. அதனால் பிஜேபியினுடைய நிர்வாகிகள் இங்கு கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வருகின்ற பொழுது, தேர்தல் நெருங்க நெருங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒவ்வொரு கட்சிகளுக்கும் எவ்வளவு தொகுதிகள், அந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் யார் என்பதெல்லாம் கட்சியினுடைய தலைமை முடிவு செய்யும் போது எல்லாத்துக்கும் அது தெரிய வரும். ஆனாலும் கூட எங்களுடைய பணி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒவ்வொரு தொகுதியிலேயும் பலப்படுத்த வேண்டும், அதற்கான பணிகளை சீரிய முறையில் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சுற்றுப்பயணம் மெயினா அமைஞ்சிருக்கு. இது முடிஞ்சதுக்கு பின்னால நாங்க மாநில தலைமைக்கு எங்களோட சுற்றுப்பயண விவர விவர அறிக்கையை வந்து கொடுப்போம். இந்த தொகுதி எந்த அளவிற்கு நம்மளுக்கு வந்து சாதகமா இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிப்பதற்கு இந்த தொகுதியில என்ன பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை எல்லாம், மற்ற விவரங்களை எல்லாம் நாங்கள் கட்சியினுடைய தலைமையிடம் கொடுக்க இருக்கிறோம்.
தொகுதி குறிப்பிட்ட தொகுதி வேணும் நம்ம வந்து டிமாண்ட் பண்றது வாய்ப்பு.
ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே இந்தந்த தொகுதிகள் எங்களுக்கு வேணும்னு கேட்கறதுக்கு எல்லா அரசியல் கட்சிகளுமே வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி நாங்களுமே பிஜேபியில இந்தந்த தொகுதியில எல்லாம் எங்களுக்கு வேணும்னு தான் கேட்க போறோம். அதனால இந்த தொகுதி அந்த லிஸ்ட்ல இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் சீக்ரெட், அதெல்லாம் சொல்ல முடியாது நாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு, பெரும்பாலான வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு, அதுபோக எக்ஸ்ட்ராவும் நாங்கள் வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கோம், தமிழ் மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
அதாவது அவங்க வந்து ஒரு கனவு உலகத்துல, கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால திரு ஸ்டாலின் அவர்களுக்கு மக்களோடு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்பது அவருடைய குடும்பத்துக்குள்ள மகன், மருமகன், அவருடைய அமைச்சரவை சகாக்கள் கூட வெளிப்படை அவர்கிட்ட பேச முடியுமான்னு தெரியல. அதனால் அவர் முழுவதுமாக மக்கள் தொடர்பில் இருந்து துண்டிக்கப்பட்ட முதல்வர். ஒவ்வொரு நாளும் கொலையும் கொள்ளையுமாக போதையுமாக தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது.
இதையெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து நாம் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு சொல்லி அவர் பேசுறாருன்னா எந்த உலகத்தில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? திரு ஸ்டாலின் அவர்கள் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்கிறார். எங்களுக்கு இருக்கின்ற ஒரே கனவு திமுகவை வீட்டுக்கு அனுப்பதுதான் எங்களோட ஒரே கனவு. அதுதான் இன்னைக்கு எங்களோட கனவு. ஏனென்றால் இன்று திருப்பூர் மாதிரி தொழில் நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று திருப்பூரோ ஈரோடோ அல்லது கோயம்புத்தூர், கரூர், யுஎஸோட டேரிஃப்ல பிரச்சனைன்னு வரும்போது நாங்க மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நேரடியா கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பேசணும். இன்னைக்கு ஒரு பெரிய ரிலீஃப் மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்காரு. மின்சார கட்டணம், சொத்து வரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது முறையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லாதால இங்க தொழில் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி எல்லாம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு கவலையே கிடையாது. குப்பை பிரச்சனைக்காக எங்களோட மாவட்டம் போராடிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் குப்பை. திருப்பூர்ல மட்டும் இல்லைங்க, கோயம்புத்தூர்ல என் தொகுதியில அதான் நிலைமை. ஆள் இல்லைங்கிறாங்க, வண்டி இல்லைங்கிறாங்க. குடுக்கிற வரி எங்க தாங்க போகுது கேக்குறாரு திரு ஸ்டாலின். தமிழ்நாட்டினுடைய நிதி வருவாய் எங்களுக்கு எங்கன்னு கேக்குறாரு. இப்ப நாங்க கேக்குறோம், கோயம்புத்தூரும் திருப்பூரும் குடுக்கிற வரி எங்கீங்க? ஏன் எங்களுக்கு ரோடு கிடைக்கல? நல்ல ரோடு கிடையாது. குப்பை எடுக்கிறதுக்கு ஏன் ஆள் இல்ல? அதனால் இந்த திமுக திராவிட மாடல் அரசு என்பது முழுவதுமாக தோல்வி அடைந்த ஒரு அரசு. எவ்வளவு சீக்கிரம் அந்த கவர்மெண்ட் போகணும்னு மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சட்டமன்ற கூட்டத்தில் ஆளுநர் உரைவாசி விடாம தலைமை பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மாநில லெவலில் குடியரசுத் தலைவர் நன்றி உரையில பிரதமரை பேசப்படாம எதிர்கட்சிகள் வந்து அமளியில் ஈடுபட்டாங்க. இது எப்படிங்க?
இல்ல அதுக்காக வந்து ஒரு சில எம்பிக்கள் ரொம்ப மோசமா நடந்துட்டவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. எந்த அளவிற்கு ஒரு, அதாவது குறிப்பா நீங்க வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம ஊரை சேர்ந்த, தமிழகத்தை சார்ந்த நம்மளோட இன்னைக்கு வந்து திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவ்வளவு பெருந்தன்மையாக சபையை நடத்துகிறார். இந்த அரசாங்கத்தை பற்றி குற்றம் சொல்வதற்கு எதுவுமே இல்லை. இவங்க மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா? இதோ தமிழ்நாடு கவர்மெண்ட்ல அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுங்க, கோர்ட்ல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு அமைச்சர் மேல எஃப்ஐஆர் கூட போட மாட்டேங்கிறாங்க. இங்க நீங்க பாக்கலாம், டாஸ்மாக் கடையில இருந்து ஆரம்பிச்சு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எல்லாத்துலயும் ஊழல். திமுக அரசாங்கத்தில் ஒரு துறையில் கூட நேர்மை இருக்கிறது அப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால் மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் நேர்மையாக திறமையாக பிரதமர் மோடி வழி நடத்துகிறார். அங்க குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. ஏதாவது ஒண்ண வந்து கிரியேட் பண்ணி அங்க வந்து பார்லிமெண்ட்டை முடக்க முடியுமான்னு பாக்குறாங்க.
அதிமுக இரண்டாம் கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. அது வந்து ஒரு பதற்றமான சூழ்நிலையில தான் அவங்க வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திமுக
திமுகவுக்கு தான் இப்ப பதற்றம். தேசிய ஜனநாயக கூட்டணியில எல்லாரும் இணைஞ்சதுக்கு அப்புறம் பிரதமர் மோடி அவர்கள் மதுராந்தகத்துல அவருக்கு கூடிய கூட்டத்தை பார்த்த பிறகு பதற்றம், நடுக்கம் இதெல்லாம் திமுக கிட்டதான் இருக்கு. எங்க கிட்ட எந்த தயக்கம் கிடையாது. புரிஞ்சுதா?
நடிகர் கமலஹாசன் அங்க கருத்து கருத்து பேசி.
கமலஹாசன் பேசுறது உங்களுக்கு புரிஞ்சுதா? ஆனா உங்களுக்கு புரிஞ்சுதா ஏதாவது? எனக்கும் புரியலீங்க. இருபத்தொன்னுல அவர் பேசுறது புரியாம தான் எங்க தொகுதி மக்கள் எல்லாம் இல்லைங்கன்னா நீங்க போங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு பாஸ், நம்ம அறிவாலயம் பாஸ் வந்து அவங்கள டெல்லிக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அங்க போய் அவர் பேசுறது அவருக்கும் புரியல, மக்களுக்கும் புரியல. அதுல அவர் ஒண்ணு சொல்றாரு, தமிழை வந்து நான் வந்து தமிழ் மொழிக்காக வந்து இதை பேசினேன் தெரியுமா? ஒரு மத்திய அமைச்சர் பேசுனதா சொல்லக்கூடிய விஷயங்கள் யாரு சொன்னது? பெரியார் அவர்கள் சொன்னதை மத்திய நிதியமைச்சர் மேற்கோள் காட்டினார். அதையும் கூட புரியாம அவர் உட்கார்ந்து பார்லிமெண்ட்ல பேசுறாரு. அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதனால புரியாத பேச்செல்லாம் நாம ஏன் கவலைப்படணும்? மக்களும் கவலைப்படல. அதெல்லாம் ஏதாவது பிரயோஜனம் இருக்குங்களா? ஒண்ணும் கிடையாது. அவரு அவர் அந்த நேரத்துல பேசாம ஏதாவது படம் நடிச்சா கூட நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
அக்கா இந்த
நான் கூட கமல் படம்னா நல்லா பார்ப்பேன்.
அக்கா இந்த யூஎஸ் டாரிஃப் பதினெட்டு சதவீதம் குறைச்சாங்கல்ல, ஐம்பது சதவீதத்துல இருந்து அது வந்து திமுக கொடுத்த அழுத்தத்துல தான் அது குறைச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு திமுக பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
திமுக வந்து எந்த அளவுக்கு உண்மையை விட தூரமா பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணங்க. இன்னும் கூட நிறைய உலக பிரச்சனைகள்லாம் இருக்குது. எங்க திமுக அழுத்தம் கொடுத்து நீத்து தீர்த்து வைக்க சொல்லுங்க பாக்கலாம். அதாவது கொஞ்சமாவது சம்பந்தம் இருக்கிற விஷயமா பேசணுங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதினார், பாலஸ்தீன பிரச்சனையை தீர்த்து வைக்க சொல்லி. எங்க பக்கத்துல நீங்க வந்து கர்நாடகாவில் இருக்கிற பிரச்சனையவே தீர்த்து வைக்க முடியாது உங்களால. இதுக்கும் கூட்டணி தான் இருக்குது. அப்புறம் நீங்க எதுக்கு உலக நாடுகள் அங்க இங்கன்னு போறீங்க? அறிவாலயத்தோட அளவு இதுக்குள்ள இருக்குன்னா அதுக்குள்ள மட்டும் நில்லுங்க, அதை தாண்டி போகாதீங்க.
அண்ணாமலை அவர்கள் வந்து இப்ப இந்த தேர்தல் பொறுப்பாளர் பணியில இருந்து விலகிட்டார்.
அவர் ஒண்ணும் விலகலீங்க, எங்கேயும் ஒண்ணும் போகலீங்க.
இந்த பணி.
இதான் என்னன்னா அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. இது என்ன மாதிரி இப்ப பாருங்க, நான் மூணு தொகுதிக்கு என்ன சுற்றுப்பயணம் போட்டிருக்காங்க. நான் வந்து என்னோட தொகுதி முடிச்சேன், இன்னைக்கு இங்க வர்றேன், நாளன்னைக்கு நாளைக்கு நைட்டு குன்னூர் போறேன். அதனால அந்த பணிகள்ல அவருக்கு வந்து டைம் கொடுக்க முடியலன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான் விஷயம். அதை வந்து ரொம்ப பெருசு பண்ணி அது வந்து ஏதோ பிஜேபிக்குள்ள ஒரு பெரிய அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதனால அவர் வந்து அவர் கொடுக்கப்பட்ட வேலை அப்படிங்கிறத நிறைய நல்லா செஞ்சுட்டு இருக்காரு. இந்த டூருங்கிறத ரொம்ப ஷார்ட் டைம்குள்ள முடிச்சு கொடுக்கணும். சரி, இப்ப நான் சொல்றேன் பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாங்க டூர் போக வேண்டி இருக்குது. அந்த தொகுதியோட மீட்டிங் அந்த அந்த சமயம் எனக்கு கிடைக்கலன்னு இருக்காரு. அவ்வளவுதான் அதுல. நன்றிங்க.